என் பேர் வாணிஸ்ரீ ஸ்ரீனிவாசன். நான் கொச்சினில் இருக்கேன். நான் ஏஎல்பிக்குள்ளே எப்படி வந்தேன்னா, அது ஒரு திடீர் நிகழ்ச்சி தான் நான் சொல்லுவேன். கிளாஸுக்கு முதல் நாள் திடீர்னு ஒரு மத்தியானம் 12 மணிக்கு தான் ஜாயின் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு நான் ரொம்ப நன்றி சொல்ல விரும்புகிறது ராஜேஷ் சாருடைய அந்த யூடியூப் சேனல் பார்த்து தான் எனக்கு ஏஎல்பினா என்னன்னு ஒரு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்தது. எதனாலனா ஒவ்வொரு டைமும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி எல்லா பெயர்ச்சியும் சொல்லுவாள். நம்மளோடதுக்கு எல்லாமே ரொம்ப நன்னா இருக்கும் பலன்கள்லாம் சொல்லுவாள். ஆனால் எனக்கு அது ஒன்றும் நடக்காது. அப்போ எதனால் எனக்கு நடக்கலைங்கிற ஒரு கேள்வி வந்து எனக்குள்ளே எப்போதும் இருந்துகிட்டே இருக்கும். எனக்கு மட்டும் ஏன் நடக்கலை, நான் நல்லா படிச்சும் எனக்கு ஏன் நான் வேலைக்கு போகல, இந்த மாதிரி பலவிதமான கேள்விகள் என்னை சுற்றி இருந்துகிட்டே இருந்தது. அப்போது இது எப்படி வந்ததுன்னு எனக்கே உண்மையாகவே தெரியல. திடீர்னு நான் அவருடைய சேனலை பார்க்கும்போது எனக்கு அது படிக்கணும்னு ஒரு ஆர்வம் வந்தது. ஆனால் திடீர்னு நான் அவங்களையும் கூப்பிட்டு, thanks to Vaitheeswaran sir, அவரை தான் கூப்பிட்டேன். அவர் ரொம்ப மோட்டிவேஷனோட பேசினார். கண்டிப்பாக அவங்களால பண்ண முடியும் மேடம். நான் சொன்னேன், எனக்கு ஒன்றுமே தெரியாது ஏஎல்பியை, ஐ மீன் அஸ்ட்ராலஜியை பற்றி, அதனால் என்னால் பண்ண முடியுமான்னு சொல்லுங்கள், முடியலன்னா சொல்லிடுங்க முடியாதுன்னு. நோ மேடம், எல்லாராலையும் முடியும், don't worry அப்படின்னு சொல்லி நல்லா என்கரேஜ் பண்ணார். அதனால தான் நான் அதில் ஜாயின் பண்ணேன். ஈவன் வீடியோஸ் எல்லாம் பார்க்கவே இல்லை நான் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி. பட் அது it's wonderful experience I can say. ரொம்ப நல்லா இருந்தது. போனதுக்கு முதல்ல இனிஷியலாக என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் இருந்தது. மெயின் திங் நான் என்ன சொல்லணும்னா, I always believe in change. Change is constant. மாற்றம் ஒன்று தான், மாற்றமே இல்லாதது. அதில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. ஏதோ ஒரு இடத்துல மாற்றம் நடக்கணும். அந்த மாற்றம் நம்மளுக்குள்ளேயும் தான் நடக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம தான் முதல்ல நம்ம வீட்டை சுத்தம் பண்ணாதான் தெருவை போய் சுத்தம் பண்ண முடியும். அந்த மாதிரி நமக்குள்ள அந்த மாற்றம், அதை நம்ம ஃபீல் பண்ணாதான் அடுத்தவங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால ஷேர் பண்ண முடியும். அதனால நான் வந்து இதில் பண்ணும்போது ஒவ்வொன்றா எனக்கு புரிஞ்சுது. மெயினாக வந்து எல்லாருமே வர மாதிரி நானும் பலவித எதிர்பார்ப்புகளோட தான் உள்ளுக்குள்ளே கிளாஸ்க்குள்ளே வந்தேன். அதை படிக்கும்போது தான் எனக்கு ஏன் இது நடக்கிறது, எனக்கு ஏன் இது நடக்கலைங்கிற ஒரு விஷயம் தெரியும் போது நமக்கு ஒரு அக்செப்டன்ஸ் நமக்குள்ளே வந்துடுறது. அந்த அக்செப்டன்ஸ் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசு காமாயிடுறது. அந்த மாதிரி என் மனசும் ரொம்ப காமாச்சு. இதுதான் லைஃப், இதுதான் நடக்க போகிறது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறதுல எனக்கு ஒரு அக்செப்டன்ஸ் இருந்தது. அதனால நான் வந்து ரொம்ப ஒரு மைண்ட் பீஸ்ஃபுல்னஸ் கிடச்சிது. அதனால இன்னொன்று, எனக்கு எப்போதுமே ஏர்லி மார்னிங் எழுந்து பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்து படிக்கிறதா இருந்தாலும் சரி, 3 மணிக்கு வேணாலும் எழுந்து படிச்சிடுவேன். நான் நைட்டு 9 மணிக்கு மேலே என்னால் முழிக்க முடியாது அந்த மாதிரி. அதுவும் பிரம்ம முகூர்த்தம் 4:30 கிளாஸ்ன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் 4:30க்கு தினைக்கும் சீக்கிரமே எழுந்து நம்மளை ப்ரிப்பேர் பண்ணிட்டு ஒரு விளக்கேற்றிட்டு அந்த ஒரு பீஸ்ஃபுல்னஸோடு வந்து உட்கார்றது ரொம்ப நல்லா இருந்தது. அதனால் அதுக்கப்புறம் இதில் உண்மையாகவே சொல்லணும்னா, ஒரு நான் படிக்காத ஒரு நல்லா படிக்கிற ஒரு குழந்தைக்கு ஒரு டீச்சர் சொல்லி கொடுத்து அது சென்டம் எடுக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் ஒன்றுமே தெரியாத ஒரு குழந்தை பாஸ் மார்க் எடுக்கிறது தான் ரொம்ப பெருசு. நான்லாம் வந்து ஒன்றுமே தெரியாத ஜாதகம் ஜோசியம் பற்றி ஏதாவது வாயால் சொல்லுவோமே தவிர நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் அப்பேற்பட்டவங்களுக்கு கூட இவ்வளோ ஈஸியாக இன்றைக்கி என்னால் உட்காந்து ஒரு ஜாதகத்தை அனலைஸ் பண்ணி போட முடியும், ஈஸியாக சொல்ல முடியும். அதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி 2 மணி நேரம்லாம் தேவை கிடையாது. ஜஸ்ட்டு 5 minutes 2 மினிட்ஸில் பண்ணிடலாம். அவ்வளோ ஒரு ஈஸியாக அதை சுலபமாக கொடுக்கறது thanks to Pothuvudaimoorthy sir. ரொம்ப அவர் எவ்வளோ ஈஸியாக எங்களுக்கு இருக்கோ அவ்வளோக்குள்ள அவருடைய உழைப்பு அதில் இருக்குங்கிறது கண் கூட பார்க்க முடியும். அதை ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. போல டீச்சர்ஸ் ஒவ்வொருத்தரும் என்ன பொறுமையாக இருக்காங்கங்கிறது அந்த கிளாஸ்க்கு போனால் தான் தெரியும். நான் கூட அவ்வளோ பொறுமையாக இருந்ததில்லை. குழந்தைகள்கிட்ட கூட எப்போதும் நம்ம பேசுவோம், கத்துவோம் அந்த மாதிரி. ஆனால் எத்தனை தடவை கேட்டாலும் அவங்கவுங்க நிலைமையை புரிஞ்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி சொல்லி தரதுங்கிறது it's wonderful experience. ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலி என்னோட பயத்தை அது போக்கிட்டு ரொம்ப நல்லா இருந்தது. அது போல் இதோட உயிர் நாடிங்கிறது என்னன்னா இதோடைய சாஃப்ட்வேர் தான். அதை பற்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா எப்படி இவ்வளோ ஈஸியாக நம்ம user friendly, it is actually very user friendly. இந்தளவு யூசர் ஃப்ரெண்ட்லியாக அது வரணும் அந்த சாஃப்ட்வேர்னால் அதுக்கு எவ்வளவு உழைப்பு போட்டிருக்கணுங்கிறது நிஜமாவே ஹேட்ஸ் ஆஃப். அவ்வளோ ஒரு உழைப்பு தேவை, ஞானம் தேவை, அதுக்கு அது டெடிக்கேஷன் எல்லாமே தேவை. இன்னொன்று, நம்மளுக்கு கிடைச்ச ஒன்று இன்னொருத்தருக்கு கிடைக்கணும், அவளுக்கும் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து அது வந்து எல்லாருக்கும் அந்த குணங்கள் வராது. நமக்கே நமக்கு கிடைச்சிருக்குன்னா நம்ம தான் வச்சுக்கணும்னு நினைப்போம், அடுத்தவங்களுக்கு ஏன் இதை கொடுக்கணும்னு நினைப்போம். ஆனால் அது இல்லாமல் யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்னு தனக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷத்தை எல்லாரும் அனுபவிச்சு அதில் சந்தோஷம் அடையணுங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்தோட pothuvudaimoorrthy sir பண்ணியிருக்கார். எக்ஸலண்ட். என் குருமார்கள் எல்லோருக்கும் என்னுடைய கோடான கோடி நன்றிகள், என்னுடைய கோடான கோடி நமஸ்காரங்கள். And very all the best for என்னோட கூட படித்த எல்லாருக்கும், என்னோட இந்த கிளாஸில் பயணித்த எல்லோருக்கும், என்னுடைய டீச்சர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றிகள் எல்லாரும் சொல்லிக்க விரும்புகிறேன். எனக்கும் அட்வான்ஸ் கிளாஸ் எடுத்து போகணும். பட் என்னை பொறுத்த முடியும் இன்னும் கொஞ்சம் நான் ரிஃபைன் ஆகிக்கணும்னு ஒரு 50 ஜாதகம் அனலைஸ் பண்ணிட்டு போகணுங்கிறது என்னுடைய எண்ணம். அதனால இதெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக அட்வான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணுவேன், அதில் எந்த டவுட்டுமே இல்லை. இது ஒரு ஆலமரம் மாதிரி, pothuvudaimoorrthy சார்ங்கிறது ஆலமரம். அவருடைய அந்த விழுதுகள் வந்து உலகம் பூரா அந்த விழுதுகள் பரவணும், அதில் நானும் ஒரு விழுதா இருக்கணுங்கிறதுல எனக்கு ரொம்ப ஆசை. நானும் ஒரு கண்டிப்பாக ஒரு விழுதா இருப்பேன். இந்த ஆலமரம் உலகம் ஃபுல்லாக படரணுங்கிறது என்னுடைய மனமார்ந்த ஆசைகள், வேண்டுகோள். அதற்கு கடவுள் எல்லா வித அனுகிரகமும் அளிப்பார்னு மனமார்ந்த பிரார்த்திச்சுக்கிறேன். Thank you.